வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதி வந்து அவங்க அம்மா சாமுண்டேஸ்வரிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா எனக்கும் வந்து ராஜாவுக்கும் குழந்தை பிறக்கும்ல, அப்போ நீ என்ன பேருமா என்று ஆம்பளை பிள்ளை பிறந்தா வைக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு வந்து கேட்கிற நேரம் சக்தின்னு வைப்பேம்மா அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா என்னோட அம்மா பேரை வைப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ராஜா வந்து அவ்வளோ வந்து சந்தோஷப்பட்டுட்டு, ஏன் ரேவதி உங்கள் அம்மா கிட்ட இப்படி கேட்ட அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லை எப்படியோ நம்ம வந்து உண்மை வந்து எங்கள் அம்மாவுக்கு தெரியும், நம்ம வீட்டை விட்டு நம்ம எங்கள் அம்மா துரத்துவாங்க நம்மளை, ராஜசேதுபதியோட பேரனுக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாதுன்னு விரட்ட நேரம் கண்டிப்பாக நம்மளுக்கு குழந்தையும் பிறக்கும், அப்போது அம்மா கிட்ட வந்து பேரெல்லாம் வைக்க வந்து கேட்க ம முடியாது, ஆனால் இப்போவே கேட்டு வச்சுட்டோன்னா நம்ம விரட்டி விட்டால் கூட நம்ம பிறகு வந்து இந்த பேரை வந்து வச்சுக்கிடலாம் பிள்ளை பிறக்க நேரம், அப்போ அம்மா ஆசைப்பட்ட பேரை நம்ம வச்சோன்னே உள்ள திருப்தி இருக்கும்ல, அதுக்காக தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே கணம் பார்த்தா உண்மை தெரிஞ்சால் வந்து எங்கள் அம்மா எப்படி நடந்துக்கிடுவாங்க, எங்கள் அம்மா அதே மாதிரி துப்பாக்கியை வச்சு எப்படி கல்யாணத்துக்கு மிரட்டுனாங்களோ அதே மாதிரி துப்பாக்கியை காட்டி இப்போ வந்து இந்த ராஜா வேண்டாம் ரேவதி என்னை நானே சுட்டுக்கிடுவேன் அப்படின்னு வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா கிட்ட சொல்லி அவங்க வந்து வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம ரேவதி அவங்க அம்மா சாமுண்டேஸ்வரிகிட்ட கேட்குறாங்க, அம்மா நீ வந்து எங்களுக்கு பிள்ளை பிறந்தா என்ன பேருமா நீ வைக்கணும்னு விரும்புகிற அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி சொல் சொல்கிறாங்க, இந்த பாரு ரேவதி உனக்கு வந்து பையன் பிறந்தா நான் வந்து சக்தி அப்படின்னு வந்து வைக்கலான்னு இருக்கேன், அதே நேரம் உனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்ததா எங்கள் அம்மா பேரை தான் நான் வைப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரேவதி வந்து அப்படியா அம்மா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எதுக்காகடி இதெல்லாம் இப்போ கேட்டுட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் எல்லாம் சும்மா தாம்மா அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. நம்ம ராஜா கேட்குறாங்க, எதுக்காக நீ உன் அம்மா கிட்ட இதை கேட்ட அப்படின்னு வந்து கேட்க நேரம், எப்படியும் எங்கள் அம்மாவுக்கு இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நீங்கள் ராஜசேதுபதியோட பேரன்தான் அப்படின்னு வந்து உண்மையை சொல்லுவீங்க, இந்த வீட்டை விட்டு நம்ம அம்மா எங்கள் அம்மா நம்ம ரெண்டு பேர்த்தையும் வந்து விரட்டுவாங்க, ராஜ சேதுபதியோட குடும்பத்தோட ஒட்டும் உறவும் நான் வைக்க விரும்பலை அப்படின்னு வந்து துர்காவை எப்படி வந்து என் பொண்ணு இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல விரட்டுனாங்களோ அதே மாதிரி நிச்சயமாக நம்ம எங்கள் அம்மா வந்து நம்மளையும் விரட்டுவாங்க. அப்படி விரட்டுனா கூட நம்ம வந்து எங் நம்ம அம்மாவோட திருப்தி நம்மளோட அம்மாவோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து இருக்கணும். அதுக்காக தான் அது பிறகு நம்மளுக்கு குழந்தை பிறக்கும், நம்ம எந்த பேர் வைக்கலாம் அப்படின்னு வந்து செய்ய நேரம் எங்கள் அம்மா இருந்தால் இந்த பேர் வைப்பாங்களே அப்படின்னு வந்து நம்மளுக்கு தோணும்ல, இப்போ தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா பிறகு அந்த பேரை வச்சுக்கிடலாம்ல, அதுக்கு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய அடம் பிடிப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுவும் எனக்குன்னு ஒரு விஷயம் இருந்தால் எங்கள் அம்மா விட போகிறதில்ல, ஏற்கனவே வந்து நான் வந்து கல்யாணம் உங்களை பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் துப்பாக்கியை எடுத்து இந்த பாரு நான் என்ன நானே சுட்டுக்கிடுவேனே, இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும் அப்படின்னு வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நீ வேண்டாம் அப்படி ராஜ சேதுபதியோட பேரே அப்படின்னு வந்து தெரிஞ்சா ராஜா கண்டிப்பாக மறுபடியும் எங்கள் அம்மா துப்பாக்கியை தூக்குவாங்க. இப்போ வேண்டவே வேண்டாம், இந்த ராஜா கூட போய் வாழவே வேண்டாம், அவன் போகட்டும், அவனுக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது அப்படின்னு எந்த எல்கைக்கும் எங்கள் அம்மா போவாங்க ராஜா அப்படின்னு வந்து சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ரேவதி வந்து வருத்தப்படுறாங்க. நம்ம ரேவதியோட நிலைமை இதுக்கு பிறகு என்னதான் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு வருத்தப்பட ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு வந்து நம்ம ராஜா நினைக்கிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ கண்டிப்பாக அத்தைக்கிட்ட இவ்வளோ நாள் நான் ராஜசேதுபதியோட பேரே அப்படின்னு உள்ள உண்மையை நான் வந்து மறைக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து நடந்துட்டு, ஆனால் கும்பாபிஷேகம் எங்கள் மாமா கையால் நடந்த மறுகணமே ராஜசேதுபதியோட பேரன்தான் நான் அப்படின்னு வந்து உண்மை கண்டிப்பாக சாமுண்டேஸ்வரி அத்தைக்கு சொல்லிடணும் கடவுளே அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து அந்த இடத்துல யார் என்னது நடந்தாலும் சரிதான், இதுக்கு மேலே வந்து உண்மையை மறைக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து முடிவு கட்டிட்டாங்கன்னே சொல்லலாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கும்பாபிஷேக வேலைகள் வந்து தடபுடலாக வந்து நடக்குது. நம்ம தீபாவதி கிட்டேயே நம்ம சாமுண்டேஸ்வரி கால் பண்ணுறாங்க. என் மாப்பிள்ளை ராஜாவை பற்றி ஏதாவது தகவல் இருக்கா தீபாவதி, கும்பாபிஷேகம் நடக்க போது அதுக்கு முன்னாடி உண்மையை தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு தான் வந்து கேட்குறேன். எங்கள் அம்மாவோட கோபம் எனக்கு தெரியும் ராஜா, எந்த எல்லைக்கும் போவாங்க, அதே மாதிரி துப்பாக்கியை காட்டி நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிருவாங்க எங்கள் அம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம தீபாவதி வந்து கிட்ட வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து என்னைய மாப்பிள்ளை ராஜாவை பற்றி ஏதாவது வந்து தகவல் கிடைக்குதா அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லை நான் வந்து பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் நான் விசாரிச்சுட்டு தான் இருக்கேன், அவங்க வீட்டில் வேலைக்காரியாட்டு இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது எவிடன்ஸ் சிக்குமானி. ஆனால் இது வரைக்கும் சாமுண்டேஸ்வரி ஒன்றுமே தெரிய கிடைக்கல. ஆனால் அன்னைக்கு பஞ்சாயத்தில் நடந்ததை பார்த்தேன், உன் மாப்பிள்ளை வந்து உன்னை நீ தான் வந்து சிலையை திருடிட்ட அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இல்லை நான் திருடலை அப்படின்னு வந்து நிரூபிப்பேன் அப்படின்னு வந்து எவ்வளோ பெரிய போராட்டம் போடி இந்த போ போராட்டம் செய்து எவ்வளோ தியாகம் செய்து அவர் அந்த அந்த குருமூர்த்திகிட்ட இருந்து அந்த சிலையை மீட்டு கொண்டு வந்தார். அவரோட செயலெல்லாம் பார்த்தா அவர் யாராக இருந்தாலும் சரிதான், அவர் உனக்கு பலமே வந்து அவர் தான். அது இப்படி சிவனாண்டி, முத்துவேலு, காளியம்மா இவங்களோட மத்தியில் உனக்கு ஆதரவாக போட்டி போட உனக்கு உன்னை உனக்கு ஆதரவாக அவங்களுக்கு எதிராக வந்து நீ உன்னை வந்து கொண்டு இவ்வளோ தூரம் பாதுகாத்து கொண்டு வராருன்னே அது ஒரு உன்னோட மாப்பிள்ளை ராஜா தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் தெரியும் தீபாவதி, அதுக்காக தான் நான் நினைக்கிறேன் என் மாப்பிள்ளை கண்டிப்பாக ராஜ சேதுபதியோட பேரனா இருக்கக்கூடாது, அப்படி இருந்தானா நான் மொத்த கோவத்தையும் அவர் மேலே காட்ட வந்திருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அமையக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து அந்த இடத்துல வந்து சிந்திக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம சந்திரகலாவுக்கு பயங்கரமான கோவம் வருது. எப் யார் நம்ம எப்படியாவது இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது, அக்கா குடும்பமும் நம்ம அவங்க மாமியார் குடும்பத்தோட சேரக்கூடாது, ராஜ சேதுபதியோட பேரே தான் இந்த ராஜானி உண்மையை வந்து கக்கணும் அப்படின்னு எல்லாம் வந்து நினச்சிருந்தேன். எல்லா திட்டத்தையும் இந்த டிரைவர் பையன் சொதப்பிட்டான். போயும் போயும் என் மாப்பிள்ளையை வந்து அந்த இடத்துல குற்றவாளியாட்டு வந்து நிற்க வச்சுட்டான். நம்ம என்னதெல்லாம் செய்தோமோ எல்லா எல்லாத்தையும் வந்து தவிடுபொடி ஆக்கிட்டான் இந்த ராஜா. இவனை சும்மா விடக்கூடாது. இப்போ ரேவதி ராஜாவை கூட அவ்வளோ அந்யூன்யமாக இருக்காங்க. இவங்களுக்குள்ள வந்து பிளவு வந்து ஏற்படுத்தணும். ஏன் உண்மை தெரிஞ்சா அக்காலை இவங்க வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளியாக வந்து நிற்பா. எனக்கு தெரியும் என் அக்கா வந்து எப்படியோ ராஜ சேதுபதியோட குடும்பத்து மேலே அவளுக்கு தீராத கோபம் இருக்கு. அந்த கோபத்தோட உச்சத்தினால அவ என்ன வேணாலும் செய்வா. கண்டிப்பாக இந்த ராஜா ராஜ சேதுபதியோட பேருந்தான் அப்படின்னு வந்து உண்மையை இந்த கும்பாபிஷேகத்தோடைய வெட்ட வெளிச்சமாக ஆக்கணும். நம்ம அக்காளுக்கு தெரிய வரணும். கண்டிப்பாக இந்த குடும்பத்தோடைய நம்ம வந்து சம்மந்தம் வச்சிருக்கணும். ரேவதியை கண்டிப்பாக பிரிக்கணும். இனி ராஜா கூட சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல பிரிக்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம ரேவதி கண்டிப்பாக அங்கே நம்ம அம்மா வீட்டை விட்டு துரத்துவாங்க. அப்போ இந்த ஒரு கணம் இந்த வீட்டுக்கு நான் வர முடியாத சுச்சுவேஷன் வரும். என்ன நம்ம துர்கால விரட்டுன்னு இருக்கிறாங்க. அம்மா இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த ஒட்டும் உறவும் இல்லடி, வீட்டை விட்டு போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இங்கே எனக்கு எங்கள் இந்த வீட்டு நினைவாட்டு நான் இந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய திங்ஸ் எல்லாம் இப்போமே பேக் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து ஒவ்வொரு திங்ஸாக வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட வந்து இந்த வீட்டில் எப்படியெல்லாம் நான் இருந்தேன், இனி வந்து இந்த வீட்டை விட்டு எப்படி போக போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாங்க.